பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம ஆவணி மாதத்தினுடைய முக்கிய பண்டிகையான ஓணம் பண்டிகை, நம்முடைய கேரள மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கிய பண்டிகை நாளை வருகின்றது சனிக்கிழமை அன்னைக்கு. அதாவது மகாபலி சக்கரவர்த்தி என்ற ஒரு சக்கரவர்த்தி இருந்தார். அவருடைய வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். அவர் முன் ஜென்மத்தில் எலியாக இருந்து சிவாலயத்திலே அந்த தீபம் அணைந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே அந்த விளக்கினுடைய திரியை தூண்டிவிட்டு எரிய வைத்ததால் அடுத்த பிறவியிலே அவர் மகாபலி சக்கரவர்த்தியாக பிரகலாதனுடைய மகனாக பிறக்கின்றார். அந்த மகாபலி சக்கரவர்த்தி அவர் அனைவரையும் நேசத்துடனும் அன்போடும் கட்டி அரவணைத்து சென்றாலும் அவருக்கு தெய்வ பலம் இருந்த காரணத்தினால் பூலோகத்தையும் தேவலோகத்தையும் வென்று எல்லோரையும் தன்னுடைய குடைக்கு கீழே ஆட்சிக்கு கொண்டு வந்தார். அந்த வகையிலே எல்லோரும் அவர்களுக்கு அடிமையாக இருந்த காரணத்தினால் தேவலோகத்தை மீட்டுத்தர இந்திரன் வேண்டிக் கொண்டதால் மகாவிஷ்ணு தன்னுடைய 10 அவதாரங்களில் சிறப்பான ஒரு அவதாரமான வாமன அவதாரத்தை 5வது அவதாரமாக எடுக்கின்றார். அந்த வாமன அவதாரம் எடுத்து அந்த வாமனனாக வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் அவரை புகழ்ந்து பாடி கேட்க, யாசகம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன வேண்டுமோ தருகின்றேன், ஏன்னா நீங்க முனிவருடைய புத்திரன் இல்லையா, குள்ளமாக இருந்தாலும் கீர்த்தியோடு பெருமையோடும் புகழோடும் இருக்கின்றீர்கள், தவறாது தருகிறேன் என்று கேட்க, நான் என்ன கேட்டாலும் தருவாயா என்று கேட்க, நீங்கள் என்ன கேட்டாலும் தருகின்றேன் என்று அப்பெல்லாம் அந்த இதுல தாரை வார்த்து கொடுப்பார்கள். அதாவது தருகிறேன் என்பதற்கு தர்மம் செய்வதற்கு அங்கீகாரம். அப்போ அந்த அசுரகுலத்து குருவான சுக்கராச்சாரியார் உள்ளே போய் அந்த தண்ணீர் வெளியே வராமல் தடுத்து நிறுத்துகின்றார். இதை அறிந்த அந்த மகாவிஷ்ணுவின் அம்சமான வாமனர் ஒரு தர்பை புல்லால் அந்த இதுல ஒரு குத்து குத்துறார். அந்த சுக்கராச்சாரியாருடைய ஒரு கண் பங்கப்படுகின்றது. உடனே அவர் விலகி விடுகின்றார். அப்போது தாரை வார்த்து கொடுத்தவுடன் உங்களுக்கு என்ன வேண்டுமோ தருகிறேன்னு, எனக்கு ஒன்றும் இல்லப்பா, 3 அடி நிலம் கொடு அப்படின்னு உடனே, உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள், 3 அடி என்ன அது கணக்கு அப்படின்னு சொல்லுகின்றார். அந்த வகையிலே அவர் முதல் அடியாக பூமியின் மீது விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய காலை வைக்கின்றார். அப்போ எப்போது பூமிலோகம் முழுவதும் அவருடைய கால் பரப்பிலே சங்கமம் ஆகின்றது. அதனால அடுத்த அடியை தேவலோகத்தை நோக்கி காலை தூக்கி தேவலோகத்திலே வைக்கின்றார். தேவலோகமும் அவருக்கு அடிபணிகின்றது. மூன்றாவது அடியை நான் எங்கே வைப்பது? ஆகாயத்திலுள்ள தேவலோகத்தையும் எடுத்துக்கொண்டேன், பூலோகத்தையும் எடுத்துக்கொண்டேன். உன்ன ஐயனே என்னுடைய தலை மீது வையுங்கள் என்று குனிந்து உட்கார்கின்றான். தலை மீது வைத்து அவரை அமர்த்தி அந்த மகாபலி சக்கரவர்த்தியை அப்படியே பாதாள லோகத்திற்கு மகாவிஷ்ணு அனுப்பிவிடுகின்றார். அத நாளின் நினைவு இது என்னைக்கு நடைபெறுது அப்படின்னா ஒரு திருவோண நாளிலே வருகின்றது. அப்ப அவருடைய தெய்வ பக்தியையும் அவருடைய நேர்மையும் புகழையும் வச்சு நீ வருடம் ஒரு முறை 10 நாட்கள் ஆவணி திங்கள்ல இந்த வளம் கொளிக்கும் கேரள மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்ததால் கேரள மாநிலத்திற்கு நீ ஆவணி மாதத்திலே அஸ்த நட்சத்திரம் துவங்கும் காலத்திலிருந்து திருவோணம் முடியும் காலம் வரை வந்து இருப்பாய், உன்னோடு மக்களோடு பேசிக்கொண்டிருப்பாய் என்று வரமும் தருகின்றார். அந்த வகையிலே அந்த ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரம் துவங்கிய நாளிலிருந்து 10 நாட்கள் திருவோணம் முடியும் வரைக்கும் மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் வகையில அந்த வாமன அவதாரத்திலே 10 நாட்களும் மகாபலிக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக கேரள மக்கள் எல்லாம் ஒவ்வொரு வீட்டின் முன்னாலும் அத்தப்பூ கோலம்னு வகை வகையான மலர்களால், வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து கோலம் போடுவார்கள். இது கேரளாவில் திருவோணம் பண்டிகை மிக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. படகு போட்டி, நீச்சல் போட்டி, புலி தோல் போர்த்தி நடனம் ஆடுதல், ஆக பெண்கள் அந்த வெள்ளை நிற பட்டாடை உடுத்தி கொண்டு நடனம் ஆடுவார்கள். இந்த அத்தப்பூ கோலம் எல்லா கோயில்லையும் மிகச் சிறப்பான அலங்காரமாக வீடுகள் முறை போட்டிருப்பார்கள். ஆக இந்த திருவோணம் பண்டிகை அன்னைக்கு அறுவடை தினமாக கொண்டாடுகின்றார்கள் கேரள மக்கள். அந்த வகையிலே பருவமழை துவங்கி மிக செழிப்பாக இருக்கக்கூடிய கேரள நன்னிலத்திலே மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் வகையிலே இந்த 10 நாட்கள் திருவோணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. திருவோணம் நட்சத்திரமே மனோபலம், சந்திரனுடைய மனோகாரகனுடைய திருவோணத்திலே சந்திரன் உச்சமாக இருக்கின்றார். ஆகையினாலே திருவோணம், அஸ்தம், ரோகிணி நட்சத்திரே பிறந்தவர்கள் நல்ல மனோபலத்தோடு இருந்தாலும் நல்ல அனைவரோடும் அன்புள்ளம் கொண்டவரோடு இருப்பார்கள். அந்த வகையிலே இந்த திருவோணம் மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த திருவோண பண்டிகையை நம்மெல்லாம் எப்படி தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோமோ அது மாதிரி தை திருநாள் கொண்டாடுறோமோ அது மாதிரி அங்க திருவோண பண்டிகையை கொண்டாடுவார்கள். 64 வகையான உணவு வகைகள் அங்கே அந்த இனிப்பு வகைகள், சிவப்பு அரிசியிலே மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து நல்லா வேக வச்சு அதுல வந்து கரும்பு சர்க்கரை கலந்து இல்லை அது கருப்பட்டி கலந்து தேன் ஊற்றி கிளறி அந்த நெய் பாயாசம் போல பல வகையான பாயசங்களை செய்வார்கள். மக்கள் எல்லோரும் ஒருவர் ஒருவர் வரவேற்று அன்புள்ளம் கொண்டு 64 வகையான பதார்த்தங்களோடு அவர்களை விருந்தோடு உபசரிப்பார்கள். அந்த திருவோண பண்டிகை அன்னைக்கு எந்த காரியத்தை பணியை துவக்கினாலும் வெற்றிகரமாக முடியும் என்பது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. 10 நாள் முடிந்தவுடனே மகாபலி வந்து மீண்டும் பாதாள லோகத்திலே ஐக்கியமாகி விடுவார். பிரதி ஆண்டும் மகாவிஷ்ணுவனுடைய ஆக்ஞைக்கு இயங்க கேரள மாநிலத்திற்கு விஜயம் செய்தும் அந்த திருவோண பண்டிகையில எல்லா வளமும் நலமும் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 4, 5, 6, 7 மூன்றும் விசேஷமாக வரும். செப்டம்பர் 5 ஆசிரியர் தினமாகவும், 6ஆம் தேதி நம்ம திருவோணமாகவும், மிலடி நபி தின விழாவாகவும் மத ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் வகையிலே இருக்கின்றது. 7ஆம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து பூர்ண சந்திரன் பௌர்ணமி நிலவு. ஆனா இந்த வருஷம் வந்து அந்த பௌர்ணமி நிலவிலே சந்திர கிரகணம் தோன்றுகின்றதால் 7ஆம் தேதி இரவு 9:30 மணியிலிருந்து நடுநிசி 1:26 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நமக்கு வந்து சந்திர கிரகணம் ஏற்படும். ஆகையினாலே மக்கள் எல்லோரும் மதியமே அந்த ஒரு 4 மணிக்குள்ள வந்து அவங்க போஜனம் செய்து கொண்டு அவங்க இரவு நேரத்திலே தெய்வத்தை நினைத்து கொண்டு குலதெய்வத்தை நினைத்து கொண்டு வீட்டிலேயே இருக்க வேண்டும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த கிரகணம் பிடிப்பதால் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் 3 நட்சத்திரமும், அதை அடுத்த நட்சத்திரங்களான நம்ம வந்து சதயம், சுவாதி, திருவாதிரை நட்சத்திரங்களும் இந்த உள்ளவர்கள் கிரகணம் பிடிப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அவங்க வந்து அந்த இரவு 6 மணிக்குள்ள பூஜையை முடித்துக்கொண்டு இது போஜனத்தை முடித்துக்கொண்டு தூங்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதுங்க. நோயாளிகள் வெளியிலே வந்து நிலவை பார்க்கக்கூடாது. வீட்டிலே ஜன்னல் கதவை கூட கர்ப்பிணி பெண்கள் திறந்து பார்க்கக்கூடாது. அந்த வகையிலே இரவை வந்து இறைவனை நினைத்து கொண்டு அல்லது அவர்கள் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு துதி செய்து காலையிலே எழுந்தவுடன் குளித்து அந்த தர்பை புல் எல்லாம் வந்து அந்த அந்த கிரகணத்துக்கு உண்டான பரிகார மந்திரத்தை அன்னைக்கெல்லாம் வந்து பனை ஓலையில் எழுதி கொடுத்துருப்பாங்க. இப்ப செப்பு ஓலையில நம்முடைய கோவில் குருக்கள்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை தலையிலே வைத்து கூட நம்ம நீராடி விட்டு உங்கள் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று உங்கள் பெயரிலே, உங்கள் நட்சத்திரத்தின் பெயரிலே ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு கிரகணத்திலிருந்து பரிகாரம் வேண்டி அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த திருவோண பண்டிகையையும் கொண்டாடி மிலடி நபி வாழ்த்துக்களையும் கூறி அடுத்த நாள் சந்திர கிரகணத்தின் போது எல்லோரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வீட்டுள்ளிலேயே இருந்து கொண்டு இருக்க வேண்டும். காலையிலே எழுந்தவுடன் குளித்து கண்டிப்பாக கோயில் அல்லது வீட்டிலே பூஜை ரூமுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு செல்லுங்கள். அதாவது விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி நட்சத்திரங்கள், திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்கள், அடுத்த நட்சத்திரங்கள் அடங்கி அந்த ஜென்ம நட்சத்திரம் இது அதை சார்ந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அந்த பரிகாரம் செய்ய வேண்டும். குளித்து விட்டு தர்பை புல் இல்லைன்னா அந்த செப்பு உலை வைத்துக் கொண்டு இறை நாமத்தை சொல்லி குளித்து விட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு சென்று நீங்க சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டில் வந்து சுத்தபத்தமாக கூட்டி பூசி மொழுகி பூஜை ரூமிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.